இன்னைக்கு குளத்து மீனை தூண்டில பிடிச்ச அருமையா சமைச்சு சாப்பிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்ன ரெண்டு இதெல்லாம் மட்டும் நல்லா பார்த்து உடனே
மீன் ஆயிரம் பார்த்தா எச்சு வருதுங்க.
அது மட்டும்
நல்லா.
மீன் இருக்கணும், எல்லாம் காசு கொடுங்க. பத்து இருபது.
ம். காலு காலு.
மீன் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
அல்ல, கையில் இல்லை.
ரெண்டு கிலோ மீன்,
ஒரு கிலோ மிளகாத்தூள்,
ரெண்டு கிலோ சாந்து,
என்ன சட்டை,
ஆயில் ரெண்டு லிட்டர்,
கருவேப்பிலை மூணு வத்தை.
நல்லா அடுப்ப வச்சிருவோம்.
மீனை மசாலாவும் கலந்து வச்சிருவோம். கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
கொட்டு.
சாந்தை கட்டிக்குவோம்.
எவ்வளோ வேணுமோ கொட்டிங்க.
அடுத்தது மிளகா பொடியை கட்டிக்குவோம்.
தேவையான உப்பு ஊட்டிக்கலாம்.
மசாலா கலக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம்.
கொஞ்சமா எண்ணெயை ஊற்றிப்போம்.
நல்லா மசாலாவை கலந்துக்கலாம்.
மீன் மசாலா கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம அடுப்பு வேலையை வைப்போம்.
ஆ வர வச்சுக்குவோம்.
அடுப்பு பத்த வச்சிருவோம். பத்த வச்சிருவா.
ம்
ஆயிடும்.
ஓம் சுவாக. தோசைகள்லாம் நல்லா அடுப்புல வச்சுக்கலாம்.
அடுப்புல
தோசைகள் நல்லா சூடாயிட்டு இப்ப எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அது ஊத்து ஊத்து ஊத்து.
ம்
மீனை அடுப்புல வச்சுக்கலாம்.
என்ன போய் கொத்திட்டு
என்னடா இப்படி
பொறுமை பொறுமை பொறுமை.
போடுற? பஸ் நீ போட ரெண்டாவது நான் போடுறேன். போண்டா போண்டா இல்லடா.
போதுப்பா போதுப்பா மீன் போ.
ஏய் எப்ப திரும்ப போடுறீங்க? எல்லாமே பொரிச்சுக்கோமா.
ஏய் எதுல இன்னொரு பாக்கெட் என்ன இருக்கு? அது வச்சுங்க.
இல்ல இல்ல அது இன்னொன்னுக்கு தேவைப்படும்.
தேவைப்படும்.
ஒரு வாழ்கிட்ட வேக பரட்டி போடுறேன்.
லாஸ்ட்ல கருவலையும் பொறி வச்சுக்கலாம்ல?
ம்
பொறி வச்சுட்டு லாஸ்ட்ல போட வேண்டியதான்.
நல்லா மீன் நல்லா பக்குவமான நேரத்துல பொரிஞ்சு வந்துட்டு
நான் பொறி
என்னால என்னால
நல்லா பொரிஞ்சிட்டு
எந்த மாதிரி இருக்கு?
மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இப்ப இலையில எடுத்து வச்சுக்குவோம்.
காமிட காமிட காமிட.
ம்
என்ன போய்
பொறுமை பொறுமை பொறுமை.
என்ன ஊத்துட்டா? பஸ் நீ போட ரெண்டாவது நான் போடுறேன்.
வரேன் வரேன் வரேன்.
போட்டுக்கிறேன்.
அல்றா கையில்
இல்லடா. ஏய் நான் சரி ஊத்து, ஒரே சைடுல ஊத்தா அந்த சைடுல போடுறா.
கொஞ்ச நேரம் வச்சுக்க என்ன. ம்
கையில வச்சுக்க வச்சுக்க. ஏய் அடுப்பு பஸ் நீ போட ரெண்டாவது நான் போடுறேன்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்டா.
சொல்லு. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுடுவோம். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வச்சுப்போம்.
இருடா கொஞ்சம் தின்னு வர்றேன்.
அஞ்சு தான் வைப்போம். உள்ள நிமிஷம் உள்ள நிமிஷம். எவ்வளவு பேர்
போக வேண்டியதான் போக வேண்டியதான்.
இல்லைனாலும் பரவாயில்ல.
நம்மளால இனி எனக்கு ஒரு மீன் விட்டு
பஸ் நீ போட ரெண்டாவது நான் போடுறேன்.
கருவேப்பிள்ளைய மீன் மேல தூவிட்டுக்கலாம்.
பஸ் நீ போட ரெண்டாவது நான் போடுறேன்.
டைமிங் தான் கரெக்டு நமக்கு வந்து. டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் தட்டி விட்டுருக்கேன்.
போண்டா போண்டா
ரெண்டாவது
பஸ் நீ போட ரெண்டாவது நான் போடுறேன்.
லே.
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூறு வைங்க.
மீன் நல்லா வந்துட்டு இப்போ இறக்கி வச்சுக்கலாம்.
இவ்வளோ அழுறியா?
எவ்வளோ பெரிய இலையை எடுத்துட்டான்.
நல்லா
என்ன சுடுது பின்னாடி?
நல்லா உயிர் மீனா பிடிச்சி மசாலாலாம் தடவி எண்ணெயில பொரிச்சு தின்னா அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அருமையாக இருக்குங்க மீன். இந்த மாதிரி மீன் எங்கேயுமே பார்த்துருக்கே இல்லைங்க நாங்கள். அருமையாக வந்திருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு இங்கே பாருங்க. நாலு மீன் கொடுத்தான்.
ம் சூப்பரா இருக்குங்க.
அவ்வளோதான்
வாங்கிட்டீங்களா?
ம்.
Excuse me.
ம்.
அருமையா இருக்குங்க.